மாணிக்கம் பழனிவேலை எப்படியாச்சும் கடையில இருந்து வெளியேத்திட்டா இருக்கிற மொத்த பணத்தையும் நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதனால வந்த பாண்டியன் கிட்ட பழனிவேல் தான் திருடனா அப்படின்னு பழனிவேலை பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதையும் கேட்ட பாண்டியன் பழனிவேல் கிட்ட ஒத்த வார்த்தை கூட கேட்காம அவர் மேல சந்தேகப்படுறாரு. இங்க மாணிக்கத்தை நம்புறதுக்கு பழனிவேலை தாராளமா நம்பலாம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பழனிவேலை கூப்பிடுறாங்க. டேய் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்கிறியாமா அப்படின்னு சொல்லவும், மாமா நான் வேலை செஞ்சுக்கிட்டு தான் மாமா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி இங்க வா, இந்த பணத்தை போய் பேங்க்ல போட்டு வா அப்படின்னு சொல்லி அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்கறாங்க. அஞ்சு லட்சத்தை கொடுத்ததும் இங்க பாருடா பத்திரம், கடையில பணத்தை திருடிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த பணத்தையும் திருடிக்கிட்டு ஓடிராத அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா சொல்லிங்க, பணத்தை நான் திருடனா? ஆனா கொஞ்ச நாச்சும் மனசாட்சியோட பேசுங்க மாமா. உங்க கடையில இம்புட்டு நாளா நான் வேலை பார்த்திருக்கேன், ஆனா உங்க பணத்துக்கு நான் ஆசைப்பட்டதே கிடையாது. எங்க அக்கா போடுற மூணு வேளை சோத்துக்காக உங்ககிட்ட நான் நாயா வேலை செஞ்சிருக்கேன். ஆனா ஒரு நாள் ஆச்சும் உங்ககிட்ட சம்பளத்தை கேட்டிருக்கனா? இப்ப போய் என்ன திருடேன்னு சொல்றீங்க அப்படின்னதும், ஏன் திருடேன்னு சொன்னதும் இப்ப என்ன மாட்டிக்கிச்சா அப்படிங்கிறாங்க. உடனே சுகன்யா இருந்துகிட்டு, யோ பாத்தியா உங்க அக்கா வீட்டுக்காரர் கொடுக்கற மரியாதைய, இதுக்குதான்
அன்னைக்கே சொன்னேன், இருக்கிற வீட்டுல இருந்திருந்தா நம்மளுக்கு மரியாதை கிடைச்சிருக்கும்னு. அப்பவே உங்க அண்ணன் சொன்னாரு, நம்மளுக்குன்னு தனியா கடை வச்சு கொடுக்குறேன் நீங்க வாங்கன்னு. ஆனா நீ வந்த பக்கமே நானும் வந்தேன் பாரு. இப்ப இவர் கேட்ட வார்த்தை என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குதியா. ஏன்யா நீயும் நொந்து நூலாகிறதும் இல்லாம என்னையும் இப்படி கஷ்டப்படுத்துற
அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க கோமதி இருந்துகிட்டு, ஏங்க பார்த்து தான் பேசுறீங்களா? என் தம்பி போய் எடுத்திருப்பானா? அவன் என்னைக்காச்சும் ஒரு நாள் பணத்துக்காக ஆசைப்பட்டிருக்கானா? தேவையில்லாம அவன் மேல பழிய போடாதீங்க அப்படின்னதும், இங்க பாரு கோமதி, உண்மையை தான் சொல்றேன், தங்கமயில உங்க அப்பா கண்ணால பாத்திருக்காரு, உன் தம்பி தான் பணத்தை எடுத்திருக்கானாமா அப்படின்னு சொல்லவும், அக்கா அவர் எதுக்கோ சொல்றாருன்னா இவர் ஏன்க்கா என்ன சந்தேகப்படுறாரு? டேய் அன்னைக்கு பணம் காணாம போனதும் இன்னைக்கு பணம் காணாம போனதுக்கும் மொத்த காரணமும் நீதான். எனக்கு என்ன தெரியாம இருக்குதா? ஏதோ சொந்தத்துக்குள்ள போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா தூங்கிட்டு இருக்கும் போது உங்க அக்காவோட கழுத்துல கிடக்குற செயின் எல்லாம் திருடிட்டு போயிருவடா நீ அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் கோபம் வருது நம்ம பழனிவேலுக்கு. மாமா வார்த்தையை அளந்து பேசுங்க, நான் திருடேன்னு நீங்க என்ன சொன்னதுக்கு கூட நான் மனசு தளரல, எங்க அக்காவோட கழுத்துல இருக்கிற நகையை நான் எடுத்துட்டு போயிருவேன்னு சொல்றீங்க பாருங்க, நான் என்ன அம்புட்டு கேவலமானவனா? என் பொண்டாட்டிய சினிமாக்கு கூட்டிட்டு போக நூறு ரூபா பணம் இல்ல, நீங்க கொடுத்த பணத்தை கொண்டுட்டு போயிட்டு அவகிட்ட நான் அசிங்கப்பட்டு திரும்பினேன். அப்ப கூட எனக்கு உங்க கல்லால நூறு ரூபா எடுக்கணும்னு தோணல. அப்படி இருக்கும்போது இப்ப நான் பணம் எடுத்திருப்பேன்னு நீங்க நம்புறீங்களா மாமா அப்படின்றாங்க. அப்ப உடனே சுகன்யா இருந்துகிட்டு, யோ இதுக்கு மேலையும் மானங்கட்டத்தனமா இந்த குடும்பத்துல நீ இருக்கிற அப்படி இருந்தா இருந்துக்க, இதுக்கு மேல என்னால இருக்க முடியாது அப்படின்னு தன்னோட பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அப்ப உடனே கோமதி, ஏமா இருமா, உண்மை எதுன்னு தெரியாம. இல்லத்த உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, என் புருஷன் திருடன், அவர் இனிமே இங்க இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு இங்க சுகன்யா கிளம்புறாங்க. அப்ப உடனே பழனிவேலு, கோயில் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மாமா உங்களை, ஆனா நீங்க என் மேல திருட்டு பழி போடுவீங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா சரவணன் வராரு. என்ன மாமா பேக்கோட கிளம்பிட்டீங்க அப்படின்னதும் அப்பதான் சுகன்யா சொல்றாங்க, போதும்பா போதும்,
உங்க மாமா இம்புட்டு நாளா உங்க கடையில வேலை பார்த்தது போதும். அவர் மேல எப்படி பெரிய திருட்டு பழி போடுறாங்க தெரியுமா? இவர் உனக்கு தெரியாம அந்த மளிகை கடையில பத்து ரூபாய் எடுத்திருப்பாரா? அப்படி இருக்கும்போது மொத்த திருட்டு பழியையும் எப்படி உங்க அப்பானால மாமா மேல போட முடிஞ்சுச்சு? அப்படி என்ன அவர் இலக்காரமா போயிட்டாரா உங்களுக்கு எல்லாம்
அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இப்ப யாரு சொன்னது அத்தை, யாருத்த சொன்னா
எல்லாம் உங்க அப்பா மகாராசா தான், அவரு தான் சொல்லி எங்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு
அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க சரவணன் பழனிவேல் கையை புடிச்சு கொண்டு போய், அப்பா எதுக்காகப்பா மாமா மேல திருட்டு பழிய போடுறீங்க? அவர் திருடுறாருன்னு நீங்க பாத்தீங்களா? இங்க பாருங்கப்பா, மாமா மேல இப்படி பழி போடுறத நிப்பாட்டுங்க. மாமா என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு நீங்க இப்படிலாம் பண்றீங்க? மாமாவை பத்தி உங்களுக்கு இன்னும் தெரியலப்பா சரியா, அவரு திருடல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரு திருடலைன்னா கடையில வேற யாருடா திருடுனது, நீ எதுவும் திருடுனியா அப்படிங்கிறாங்க. அப்பா கூடயே இருக்கிறவங்கள நம்பாதீங்க, ஆனா இப்ப புதுசா வந்திருக்கிறவங்கள மட்டும் நம்புங்கப்பா. அவங்க தான் பணத்தை திருடி வச்சுக்கிட்டு அடுத்து அடுத்தவங்க மேல பழிய போட்டுக்கிட்டு அலையறாங்கன்னா உங்களுக்கு எங்க போச்சுப்பா புத்தி அப்படின்னு சொல்றாங்க. டேய் அப்பனுக்கே புத்திமதி சொல்ல வந்துட்டியா நீ? போடா, யாரு பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு ரொம்ப தெரிஞ்சிருச்சு. இவ்வளவு நாள் குடும்பம் எதுவுமே இல்லை இவனுக்கு, இப்ப குடும்பம்னு வந்துருச்சுல்ல, அதனால அவ கேட்டா வாங்கி தரணும்னு திருடி இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலு, மாமா நீங்க சத்தியமா நான் திருடுனேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா என் கழுத்துல போட்டிருக்க செயினை கூட கழட்டி கொடுத்துட்றேன். உங்க கடையில திருடினதுக்கு வட்டி முதலுமா இதை எடுத்துக்கங்க. ஆனா என் மனசுக்கு தெரியும் நான் திருடலேன்னு. மறுபடியும் மறுபடியும் என்ன திருடேன்னு மட்டும் சொல்லாதீங்க. இம்புட்டு நாளா உங்க கடையில உழைச்சதுக்கு நான் அசிங்கப்படுறேன் மாமா. இதுக்கு மேலையும் அங்க போனேன்னா என்னை எவ்வளவு கேவலமா பேசுவாங்க தெரியுமா அப்படின்னு இங்க பழனிவேல் சொல்றாரு. உடனே பாண்டியன் இங்க பழனிவேலை அடிக்க போறாங்க. ஏண்டா திருட்டு நாயே, பணத்தை எடுத்ததும் இல்லாம அப்படியே சட்ட சவடால் வேற பேசிக்கிட்டு இருக்கையா? இங்க பாருடா, பணத்தை எடுத்து அப்படியே சேஃப்டிங் பண்றதுக்காக நீ பாத்துக்கிட்டு இருக்க, நான் உங்க மேல எல்லாம் நம்பிக்கை வச்சு கடைக்கே வராம வீட்டுல இருந்துகிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது நல்லா கடையை பாத்துக்கிறீங்கடா, இதெல்லாம் என்ன ஏமாத்துற கதை அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, நாங்க எங்க மாமா உங்களை ஏமாத்துறோம், நீங்க தான் எங்களை கஷ்டப்படுத்துறீங்க. நான் என்ன இப்படியா மத்தவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் பாண்டியன் அடிக்க வந்த கைய பழனிவேலு தடுத்து நிறுத்திடுறாரு. இதுக்கு மேல ஒரு அடி என் மேல பட்டுச்சுன்னா உங்களுக்கு மரியாதையே இல்ல மாமா. நான் இம்புட்டு நாளா மாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், அதுவும் எங்க அக்கா மூஞ்சிக்காக பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க அக்காவை பத்தி இன்னும் உங்களுக்கு தெரியல, அவ எம்புட்டு நல்லவ தெரியுமா? அவளோட மூஞ்சிக்காகத்தான் இந்த குடும்பத்துல நான் இருக்கனே தவிர மத்தபடி நீங்க எனக்கு காசு கொடுப்பீங்க, நீங்க எனக்கு சொத்து சேர்த்து வைப்பீங்கன்றதுக்காக நான் இங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்ல வர்ற? நான் தான் உன் மேல வீண் பழி போடுறேன்னு சொல்றியா? இதுல என்ன மாமா சந்தேகம்? நீங்க என் மேல வீண் பழி தான் போடுறீங்க, தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க மாமா, எனக்கு நெஞ்சே வலிக்குது மாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா, யோ கிளம்பி வாயா முதல்ல,
இம்புட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாக, நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. நாளைக்கு உங்க மாமா என்னை கை நீட்டி அடிச்சா கூட ஒத்த வார்த்தை கேட்க மாட்ட போல. நீ மரியாதையா இப்ப கிளம்பி வர முடியுமா முடியாதா
அப்படின்னு சுகன்யா அழுதுகிட்டே கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா இங்க கோமதிக்கு மனசே இல்லை. ஏங்க என் தம்பி சின்ன வயசுல இருந்து நம்ம கூட இருக்கான். அவன் என்னைக்காச்சும் ஒரு நாள் பத்து ரூபா கொடுத்தாலும் அதுல அஞ்சு ரூபாய் செலவு பண்ணிட்டு அந்த அஞ்சு ரூபாவை கொண்டு வந்து கொடுப்பான். அப்படி இருக்கவன் மேலையாங்க நீங்க திருட்டு பழி சுமத்துனீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா கோமதி, முன்ன இருந்தது வேற, உன் தம்பி இப்ப இருக்கிறது வேற. பொண்டாட்டி வந்துட்டாலே மாறிடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா நூத்துக்கு நூறு நீங்க தானங்க மாறி இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே சரவணன் வராரு. பா, நீங்க தேவையில்லாம மாமா மேல பழி போடுறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பணத்தை எல்லாம் எடுத்தது தங்கமயில அவங்க அப்பாவா கூட இருக்கலாம் இல்லப்பா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஏண்டா உனக்கு எதுவும் புத்தி இத்தி கெட்டு போச்சா? அவரு நம்ம சம்மந்தி, அவர் எப்படி நம்ம நகை இது பணத்தை எடுத்திருப்பாரு? அவர் என்ன அவ்வளவுக்கும் சீப்பான ஆளா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா அந்த ஆளு சீப்பான ஆளான்னு சொல்லாதீங்க. அந்த ஆளுனாலதான் நம்ம வீட்டுல இப்ப பாதி பிரச்சனை. இப்ப என்ன நினைச்சிருப்பாரு அந்த ஆளு, நம்மளை கடையை விட்டு நிப்பாட்டிட்டா அந்த கடையில நம்ம வரவு செலவு எல்லாத்தையும் நம்மளே திருடிக்கலான்னு இப்ப ஒவ்வொரு ஆளா கடையை விட்டு நிப்பாட்ட போறாரு. இதை தான் பண்றாரு. அவர் ஆட்டம் போடுறாரு, நீங்க அவரை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு அலையறீங்க. இங்க பாருங்கப்பா, அந்த ஆளு கூட சேர்ந்துக்கிட்டு மாமாவையோ என்னையோ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு என்னமோ சுத்தமா பிடிக்கலப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா உன் மாமனாரை போய் அவன் இவங்கிற? பா அந்த ஆளை நான் அப்படிதான் பேசுவேன். அந்த ஆளு பண்றதுக்கெல்லாம் நான் அமைதியா போயிட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அந்த ஆளும் மூஞ்சியையும் பாருங்க. இவரெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு இத்தனை நாள் எனக்கு தெரியல. இப்பதான் என் மனசார நான் சொல்றேன், இந்த ஆளு மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு நெஞ்சே பதறுதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாப்பா, இந்த ஆளை பத்தி இன்னும் உங்களுக்கு தான் சரியா தெரியல அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சரி அமைதியா இருங்க, ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்கிட்டு மனசை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அமைதியா இங்க எல்லாம் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. அப்ப உடனே சுகன்யா போய் அப்பத்தா கிட்ட, ஐயோ அத்தை,
உங்க பையன் மேல திருட்டு பழி சுமத்திட்டாகத்த. இம்புட்டு நாளா நாங்க அங்க இருந்ததுக்கு எங்களுக்குன்னு மரியாதையே கொடுக்காம அவங்க சுமத்திட்டாகத்த
அப்படின்னு அழுகமும், டேய் என்னடா சொல்றா சுக சுகன்யா? ஒன்றும் இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னதும், யோ என்னையா ஒன்றும் இல்லை, உங்க மாமா உன்னை திருடேன்னு சொன்னாரே, அதை சொல்லி அவங்க அம்மா கிட்ட அதனாலதான் வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்லியா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு சக்திவேலு கைத்தட்டி சிரிக்கிறாரு. எனக்கு அப்பயே தெரியும்டா, அந்த வீட்டுல இருக்கவங்க உன்னை நிம்மதியாவே வாழ விட மாட்டாங்கன்னு, அந்த வீட்டுல இருக்கவங்க உன்னை திருட்டு பட்டம் கட்டி உன்னை வெளியேத்திடுவாங்கன்னு தெரியும். ஆனா நான் சொன்னாதான் நீ கேட்க மாட்டியே, உன் காலில் சலங்கையை கட்டிக்கிட்டு இல்ல ஆடுவ. இங்க பாருடா, நான் சொல்றது உனக்கு இப்ப புரியாது, பின்னாடி புரியும். ஐயோ நம்ம அன்னைக்கு சொன்னாங்களே, நம்ம கேட்காம அந்த ஆளு பின்னாடி அலைஞ்சமே, ஆனா இப்ப அந்த ஆள் நம்மளை திருட்டு பழி சுமத்திட்டாரேன்னு நீ அப்ப ஃபீல் பண்ணுவடா அப்படின்னு சொன்னதும், அண்ணே தயவு செஞ்சு கம்மன் இருக்கிறீங்களா அப்படின்னதும் சுகன்யா சொல்றாங்க, மாமா அப்ப எல்லாம் அவர் ஃபீல் பண்ண தேவையில்ல, அதான் இப்பயே ஃபீல் பண்ணிட்டாரு. ஏன்டா நம்ம இப்படி பண்ணணும்னு மனசு நொந்து வெந்து போயிட்டாரு மாமா. இதுக்கு மேல நீங்க சொல்றத சரி சரின்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். கேட்கலனா பட்டும் புத்தி வரலன்னு அர்த்தம். இவருக்கு பட்டும் புத்தியும் வராது. சொன்னா அதை காது கொடுத்து கேட்டுக்கணும். இல்ல நம்ம அக்கா நம்ம மாமா அப்படின்னு குருட்டு தமனா தனமா நம்புனா அவங்களும் இப்படிதான் பழிக்கு மேல பழி போடுவாங்க. அடுத்தவக பழி செய்யறாங்களே தான் புருஷனேன்னு எனக்கு நெஞ்சே வலிக்குது. ஆனா இவரு தான் அக்கா என்னமோ ரொம்ப யோக்கிய மாதிரி இவகளை இம்புட்டு பேச்சு பேசுறாங்க. ஆனா அந்த கோமதி அத்தாச்சி ஒத்த வார்த்தை கேட்கல. அவ அவகளுக்கு அவக அவக குடும்பம் முக்கியம்னு சொன்ன நினைக்கிறேன். அதனாலதான் எல்லாரும் அமைதியா இருக்காக. ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது சாமி. இந்த குடும்பத்தோட இன்னும் ஒத்த நிமிஷம் என்னால இருக்க முடியாது. சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலையும் புரியாட்டி எனக்கு தேவை கிடையாது. இவக என்னமோ பண்ணிட்டு போறாக, என் நெஞ்சே வலிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எல்லா தப்பையும் என் மேலதான் சொல்றியா, நான் தான் எல்லா தப்பும் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லும்போது, நீங்க ஒத்த தப்பும் பண்ணலப்பா, பூரா தப்பையும் நான் தான் பண்ணிட்டேன். முட்டாள் மாதிரி மத்தவங்க என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்கிட்டு போயிட்டேன் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும். இதுக்கு மேலையும் ஒத்த நிமிஷம் நான் இங்க இருக்க மாட்டேன். இங்க இருந்தா எனக்கு தான் மரியாதை கிடையாது. மரியாதைய நானே காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன கெட்டு போச்சுன்னு குடியா முழுகி போச்சு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னதும், என்னது குடி வேற முழுகணுமா? இங்க பாருங்க மாமா, இதுக்கு மேலையும் இவங்க கிட்ட நம்பி இந்த வீட்டுல ஒத்த நிமிஷம் இருக்க மாட்டேன்னு தான் நான் என் புருஷனை கூட்டிட்டு வந்துட்டேன். உங்களால முடிஞ்சா என் புருஷனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுங்க, இல்லையா அவர் பாட்டுக்கு தஞ்சம்னு இருந்துட்டு போயிடுறாரு. மும்புட்டு நாளா வராதவன் ஏன்டா இன்னைக்கு வந்திருக்கான்னு நீங்க கேப்பீங்க. ஆனா என் புருஷன் அத மனசுல அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு அமைதியா போயிட்டாரு. அதனாலதான் சொல்றத காதுல கேட்டுக்கிட்டு கம்முன்னு வந்துட்டாங்க. அவங்களை எதிர்த்து பேச எங்களுக்கு எம்புட்டு நேரம் ஆயிருக்குங்கிறீங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டு தான் உண்டுன்னு இருக்காங்க. என்னாலதான் அப்படி இருக்க முடியல. எப்படி மாமா எல்லாரும் இம்புட்டு செல்ஃபிஷா இருக்கிறீங்க? நீங்க உங்களுக்கு சொத்து வேணும்னு நீங்க சுருட்டிக்கிட்டீங்க. அவங்க அண்ணன் மாமா எல்லாரும் அவங்களுக்கு அவங்களுக்கு வேணும், அவங்க பையனுக்கு வேணும்னு சொத்தை சுருக்கிட்டு சுருட்டிக்கிட்டாங்க. அப்ப எங்களுக்குன்னு எதுவுமே இருக்கக்கூடாதா? இல்ல எங்களுக்கு மற்றபடி சொத்து வேணும் அது வேணும்னு ஆசைப்படக்கூடாதா? அதானே திறமையான புருஷனை கட்டியிருந்தா அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருக்கலாம். நானே ஒரு திறமை கட்டவனா கட்டியிருக்கிறேன். அப்ப எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும், என்னமோ பண்ணி தொலையட்டும். இதோ திருட்டு பழிய சுமத்திட்டாகல, இப்ப நிம்மதியா இரு நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவரை பார்த்து பேசுறாங்க. அப்ப உடனே பழனிவேலு, இங்க பாரு சுகன்யா, வந்ததுல இருந்து புலம்பிக்கிட்டே இருக்காத, கொஞ்சம் அமைதியாதான் இரு. எது நடக்கணும்னு இருக்குதோ அதுதான் நடக்கும். நம்மளே நடக்க கூடாதுன்னு சொன்னாலும் அது எப்படி நடக்காம போகும் அப்படின்னு அமைதியா இருக்க சொல்றாங்க. அப்ப நீங்க அமைதியா இருங்க, என்னால இருக்க முடியாதுன்னு சுகன்யா ஒரே பேச்சா பேசுறாங்க.